ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
ஆமா, உட்காருங்க.
இல்ல, நான் அப்புறம் மேடம்.
வாங்க, எல்லாரும் வாங்கம்மா, வாங்கம்மா, உள்ள வாங்க.
மேடம், ಬನ್ನಿ ಒಳಗಡೆ.
வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் உள்ள வாங்க.
ಸರ್.
இன்னொரு காப்பி மேடம்.
இன்னொரு காப்பி கொடுங்க. ஹஸ்பண்ட். அவர் பாவம் சென்னையில இருந்து வந்து லேட்டு.
ஓகே.
பதவியேற்பு உறுதிமொழி.
பதவியேற்பு உறுதிமொழி.
ஓசூர் மாநகராட்சியின்
ஓசூர் மாநகராட்சியின் நியமன உறுப்பினராக
நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
திருமதி ஜி ராதா கணவர் பெயர் வி குணசேகரன் என்னும் நான் சட்டமுறைப்படி நிறைவு பெற்றுள்ள
திருமதி ஜி ராதா கணவர் பெயர் வே ஞானசேகரன் என்னும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும்
இந்திய அரசியல் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன்
கொண்டிருப்பேன் என்றும் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும்
இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலை நிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை
இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமார உறுதி கூறுகிறேன்.
நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமார உறுதி கூறுகிறேன்.
ரெண்டு காப்பி வாங்க. ரெண்டு, மூணு.
ரெண்டு, எத்தனை காப்பி வேணும்? ரெண்டு காப்பி.
இன்னொன்று, இன்னொன்று, இன்னொரு காப்பி. ரெண்டு காப்பி போடுங்க. இங்க கொடுங்க. இங்க கொடுங்க சார். ரெண்டு பேர் சார், காலையில்.
சரி.
ரொம்ப நன்றி சார். நான் கனவா நனவானே தெரியல. கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிகழ்வை வந்து சிஎம் அவர்கள் நிகழ்த்தி காமிச்சிருக்கிறாங்க. எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான குரலை வந்து மனசுல வச்சு எங்களுக்கு வந்து இந்த பணியை வந்து செய்ய சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. 13,750 பேர் வந்து தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க. அதுல வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் வாழ்நாள் பூரா நன்றியோட நான் வந்து நிறைவேற்றுவேன் என்பதை தமிழக முதல்வர் காலை தொட்டு வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் துணை மேயர் ஆனந்தையா சார் அவர்களுக்கும் இங்க வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் ரிப்போர்ட்டர்ஸ், என்னோட தோழிகள் அனைவருக்கும் எங்களோட அரிமா சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
மேயர்.
மேயர் அவர்களுக்கும் சத்யா அவர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லாருக்கும் நன்றி. சிஎஸ் மாதேஷ் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இருங்க, ஒரு 3 நிமிஷம் காப்பி வாங்க.
சரி.
ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு Sir sir okay.
ஆ sir. Thank you. இங்கே பாருங்க. கொடுங்க கையில் கொடுங்க.
கையில்.
காலைல நாளைக்கு போகிறோம். காலைல ஃபோன்.
Thank you sir.
Sir இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓகே.
Thank you sir.
வாங்கம்மா, இந்த பக்கம் வந்துருங்களா?
ம் ம், ம்.
ಎಲ್ಲದ್ರಾಗ ಹಿಂದೆನೆ ಹೋದ್ರ ಒಂದ್ರಾಗ ಮಾತ್ರ ಮುಂದೆ.
பரவாயில்ல சார். போட்டோ எடுக்கல, பரவாயில்ல, போட்டோ எடுக்கல.
நன்றி.
Thank you sir. Thank you sir.
ನಮ್ಮ councillor.
Thank you sir.
ஆறாவது.
Thank you.
37.
31. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இன்னொரு சால் கொடுப்பா.
வணக்கம், என் பேர் ராதா ஞானசேகரன். நடக்கிறதே கனவா நனவா அப்படின்னு தெரியல. கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிகழ்வை வந்து நம்ம சிஎம் அவர்கள் வந்து நிகழ்த்தி காமிச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளின் குரலை வந்து மனசுல வச்சு எங்களுக்கும் வந்து போஸ்டிங் வந்து ஒரு தமிழ்நாட்டுல 13,750 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுல எனக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து சிஎம் அவர்கள் எனக்கு கொடுத்ததற்கு வாழ்நாள் முழுவதும் என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச சேவையை கண்டிப்பா நிறைவேற்றுவேன். தமிழக முதல்வரின் கால்களை தொட்டு நான் வணங்கி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை நாள் அப்ளை பண்ணிருக்க தெரியுமா? யாருக்கும் கிடைக்காது. Okay okay. அப்படியே விஷ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அப்படியே மேலே போனோம் ஒரு. ஆ ஓகே. போ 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 போ. Okay ah okay okay okay. ஆ இன்னொரு அடி கொடுத்துருங்க அப்படியே. ஆ ஓகே. மேடம் தெரியும் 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 தெரியும்.
ஐயா, அப்புறம்.
சார், நீங்க வாங்க சார்.
ஓகே. அப்படியே நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துறேன். ஓகே. ஓகே, thank you sir. நில்லுங்க அப்படியே.
வாப்பா, இங்க வா. நந்தினி, வாங்க. வாங்க, வாங்க. அப்படியே வச்சுட்டு வா.
அப்படி. ஆச்சா, நில்லுங்க. ஓகே, ஓகே.
இந்த கவுன்சிலர் பதவிக்கு எதுவும் செக்ரட்டரி போஸ்ட் இருக்கு?
சரி.
பிஏ என்ன சேர்த்துக்கொடி.
அதான் இது சொன்னால்.